வீடுமின் முற்றவும்.
வீடுமின் முற்றவும் வீடுமின் முற்றவும் வீடுமின் முற்றவும்.
வீடு செய்து.
வீடு செய்து வீடு செய்து வீடு செய்து.
உம்முயிர் வீடுடையானிடை.
உம்முயிர் வீடுடையானிடை உம்முயிர் வீடுடையானிடை உம்முயிர் வீடுடையானிடை.
வீடு செய்மினே.
வீடு செய்மினே வீடு செய்மினே வீடு செய்மினே.
மின்னின் நிலையில.
மின்னின் நிலையில மின்னின் நிலையில மின்னின் நிலையில.
மண்ணுயிராக்கைகள்.
மண்ணுயிராக்கைகள் மண்ணுயிராக்கைகள் மண்ணுயிராக்கைகள்.
என்னுமிடத்து.
என்னுமிடத்து என்னுமிடத்து என்னுமிடத்து.
இறையுண்ணுமின் நீரே.
இறை உண்ணுமின் நீரே இறை உண்ணுமின் நீரே இறை உண்ணுமின் நீரே.
நீர் நுமதென்றிவை.
நீர் நுமதென்றிவை நீர் நுமதென்றிவை நீர் நுமதென்றிவை.
வேறு முதல் மாய்த்து.
வேறு முதல் மாய்த்து வேறு முதல் மாய்த்து வேறு முதல் மாய்த்து.
இறை சேர்மின் உயிர்க்கு.
இறை சேர்மின் உயிர்க்கு இறை சேர்மின் உயிர்க்கு இறை சேர்மின் உயிர்க்கு.
அதன் நேர் நிறையில்லே.
அதன் நேர் நிறையில்லே அதன் நேர் நிறையில்லே அதன் நேர் நிறையில்லே.
இல்லதும் உள்ளதும்.
இல்லதும் உள்ளதும் இல்லதும் உள்ளதும் இல்லதும் உள்ளதும்.
அல்லது அவனுரு.
அல்லது அவனுரு அல்லது அவனுரு அல்லது அவனுரு.
எல்லையில் அந்நலம்.
எல்லையில் அந்நலம் எல்லையில் அந்நலம் எல்லையில் அந்நலம்.
புல்கு பற்றற்றே.
புல்கு பற்றற்றே புல்கு பற்றற்றே புல்கு பற்றற்றே.
அற்றது பற்றெனில்.
அற்றது பற்றெனில் அற்றது பற்றெனில் அற்றது பற்றெனில்.
உற்றது வீடுயிர்.
உற்றது வீடுயிர் உற்றது வீடுயிர் உற்றது வீடுயிர்.
செற்றது மண்ணுரில்.
செற்றது மண்ணுரில் செற்றது மண்ணுரில் செற்றது மண்ணுரில்.
அற்றிரை பற்றே.
அற்றிரை பற்றே அற்றிரை பற்றே அற்றிரை பற்றே.
பற்றில நீசனும்.
பற்றிலனீசனும் பற்றிலனீசனும் பற்றிலனீசனும்.
முற்றவும் நின்றனன்.
முற்றவும் நின்றனன் முற்றவும் நின்றனன் முற்றவும் நின்றனன்.
பற்றிலையாய்.
பற்றிலையாய் பற்றிலையாய் பற்றிலையாய்.
அவன் முற்றிலடங்கே.
அவன் முற்றிலடங்கே அவன் முற்றிலடங்கே அவன் முற்றிலடங்கே.
அடங்கெழில் சம்பத்து.
அடங்கெழில் சம்பத்து அடங்கெழில் சம்பத்து அடங்கெழில் சம்பத்து.
அடங்கக் கண்டு.
அடங்கக் கண்டு அடங்கக் கண்டு அடங்கக் கண்டு.
ஈசன் அடங்கெழில் அஃதென்று.
ஈசன் அடங்கெழில் அஃதென்று ஈசன் அடங்கெழில் அஃதென்று ஈசன் அடங்கெழில் அஃதென்று.
அடங்குக உள்ளே.
அடங்குக உள்ளே அடங்குக உள்ளே அடங்குக உள்ளே.
உள்ளம் உரை செயல்.
உள்ளம் உரை செயல் உள்ளம் உரை செயல் உள்ளம் உரை செயல்.
உள்ள இம்மூன்றையும்.
உள்ள இம்மூன்றையும் உள்ள இம்மூன்றையும் உள்ள இம்மூன்றையும்.
உள்ளிக் கெடுத்து.
உள்ளிக் கெடுத்து உள்ளிக் கெடுத்து உள்ளிக் கெடுத்து.
இறையுள்ளில் ஒடுங்கே.
இறையுள்ளிலொடுங்கே இறையுள்ளிலொடுங்கே இறையுள்ளிலொடுங்கே.
ஒடுங்கவன்கண்.
ஒடுங்கவன் கண் ஒடுங்கவன் கண் ஒடுங்கவன் கண்.
ஒடுங்கலுமெல்லாம்.
ஒடுங்களுமெல்லாம் ஒடுங்களுமெல்லாம் ஒடுங்களுமெல்லாம்.
விடும் பின்னுமாக்கை.
விடும் பின்னும் ஆக்கை விடும் பின்னும் ஆக்கை விடும் பின்னும் ஆக்கை.
விடும் பொகுதென்னே.
விடும் பொழுதென்னே விடும் பொழுதென்னே விடும் பொழுதென்னே.
என் பெருக்கண்ணளத்து.
என் பெருக்கண்ணலத்து என் பெருக்கண்ணலத்து என் பெருக்கண்ணலத்து.
ஒன் பொருள் ஈரில.
ஒன் பொருள் ஈரில ஒன் பொருள் ஈரில ஒன் பொருள் ஈரில.
வன்புகழ் நாரணன்.
வன் புகழ் நாரணன் வன் புகழ் நாரணன் வன் புகழ் நாரணன்.
தின்கழல் சேரே.
தின்கழல் சேரே தின்கழல் சேரே தின்கழல் சேரே.
சேர்தடத்தென் குருகூர்.
சேர்த்தடத்தென் குருகூர் சேர்த்தடத்தென் குருகூர் சேர்த்தடத்தென் குருகூர்.
சடகோபன் சொல்.
சடகோபன் சொல் சடகோபன் சொல் சடகோபன் சொல்.
சீர்தொடையாயிரத்து.
சீர்துடை ஆயிரத்து சீர்துடை ஆயிரத்து சீர்துடை ஆயிரத்து.
ஓர்த்த இப்பத்து.
ஓர்த்த இப்பத்தே ஓர்த்த இப்பத்தே ஓர்த்த இப்பத்தே.